Hi friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ரெண்டு கம்பு வச்சு தான் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு கம்பு வச்சு ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருப்பேன். அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பாடத்தை ப்ராக்டிஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த பாடத்தோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம இதுக்கு அடுத்த ரெண்டு கம்பு பாடத்தை பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி உள்ள பாடத்தை பார்ப்போம். இப்போது நம்ம பார்த்த இந்த ரெண்டு கம்பு பாடத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஏற்கனவே தனித்தனியாக ஒவ்வொரு கைக்கும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருப்பேன். நடுக்கம்பை பிடிச்சி இப்படி பின்னாடி ஒரு உருட்டு பாடம் போட்டு எடுக்கிறது நான் ஏற்கனவே தனியாக ஒரு பாடம் போட்டிருப்பேன். அதனால் நான் இதுக்கு முன்னாடி போட்ட பாடம் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு படத்தை வச்சு தான் நான் அதுக்கு அடுத்த படத்தை நான் கொண்டு போகிறேன். அப்போ நீங்கள் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அடுத்தடுத்த படம் போகும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். இதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்க்காதவங்களுக்கு படத்தோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், மறக்காம ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போது நான் பின்னாடி இந்த மாதிரி உருட்டு படம் போட்டு எடுக்கிறத தனியாக ஒரு படமாக போட்டிருப்பேன். இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு நடுக்கம்பை பிடிச்சிக்கிடுவோம். கம்போட நடுப்பகுதியை தான் பிடிக்கணும். நீங்கள் ஒருவேளை கொஞ்சம் மேலே கீழே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுற்றும் போது சரியாக வராது. அதனால் நம்ம கம்போட நடு பகுதியை தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு முதல்ல கம்பை வந்து இப்படி நேராக பிடிங்க. நேராக பிடிச்சிட்டு கம்பை அப்படியே நேராக பின்னாடி கொண்டாங்க. பின்னாடி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதை இப்படி மடக்கி இப்படி நேராக வர்ற மாதிரி வச்சுருங்க. இந்த மொழி வந்து இப்படி முன்னாடி இருக்கணும். இப்படி கொண்டு வர மாதிரி வச்சுருங்க. வந்துட்டு அடுத்து இப்படி உடம்பு இப்படி முன்னாடி திருப்பி அதுக்கு இப்போது உங்களோட ஃபேஸ் வந்து இந்த சைடு பார்க்குற மாதிரி வரணும். அப்படியே இந்த பக்கம் திரும்பி அந்த கம்பை சுற்றி இப்படி முன்னாடி எடுத்து இந்த பக்கமாக கொண்டு வாங்க. இதை நம்ம முதல்ல ரைட் ஹேண்ட் சைடு நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை நீங்கள் ஒரு சைடு ரொம்ப நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம இப்படியே பண்ணுறோம்.
இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம எவ்வளோ நேரம் ரைட் ஹேண்ட் சைடுக்கு பண்ணணும். இப்போ இதை லெஃப்ட் ஹேண்ட் சைடு தனியாக பண்ண போகிறோம். கம்பை நேராக பிடிச்சிடுங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அப்படியே உடம்புக்கு பின்னாடி நம்ம கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இதை இப்படி பின்னாடி நம்ம நேராக இங்கேருந்து இதை இப்படி நேராக தான் பின்னாடி கொண்டு வரீங்க. கொண்டு வந்துட்டு அந்த பக்கம் இருக்கிறது அப்படியே இந்த பக்கம் வரணும். அதுக்கு மேலே சுற்றிடக்கூடாது, சுற்றினா கை வந்து பின்னிக்கிடும். நம்ம வந்து கரெக்டாக இங்கேருந்து இதை இப்படி கொண்டு வரீங்க. கொண்டு வந்ததை இதோட நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டினதுக்கு அப்புறம் இப்போ முன்னாடி பார்த்துருக்கோம், கம்பு எந்த கையில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு திரும்பிட்டு கம்பை நல்லா அந்த பக்கம் உடம்பை திருப்பி முன்னாடி கொண்டாந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடணும். இந்த சுற்று முடியும் போது இதை அப்படியே நேராக மறுபடியும் பின்னாடி கொண்டு வரணும். பின்னாடி கொண்டு வந்து இந்த பக்கம் இப்படி கொண்டு வரணும். இதை தான் நம்ம அப்படியே போடுவோம். முதல்ல ஒரு தடவை பின்னாடி கொண்டு வரோம். அடுத்து உடம்பு அப்படியே ஆப்போசிட் கம்பு எந்த சைடில் எந்த கையில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு திரும்பணும். திரும்பிட்டு இதை அப்படியே நம்ம சுற்றி இப்படி நேராக முன்னாடி எடுக்கிறோம். இதை எடுத்து முடிச்சதுக்கு இதை அப்படியே நம்ம ஸ்பீடாக போடணும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம ஸ்பீடாக போடுவோம். இப்போது இந்த பாடம் நம்ம இப்போ தனித்தனியாக பண்ணது தான். அடுத்து ரெண்டு கையையும் நம்ம சேர்த்து போட போகிறோம். இப்போ நம்ம முதல்ல ரைட் ஹேண்ட் சைடு பார்க்குறோம். ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பாடத்தை நான் போட்டு முடிக்கிறேன். இது முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பு முன்னாடி இருக்கும், அந்த கம்பு பின்னாடி இருக்கும். அப்போது இந்த பக்கம் உருட்டு படம் போட்டு கொண்டாங்க. நம்ம உடம்பை அப்படி திருப்பும்போது இதில் முன்னாடி இருந்த கையை தன்னாலே நமக்கு இந்த பக்கம் வந்துடும். அப்போ இந்த கம்பு நேராக வரும்போது இந்த கம்பு பின்னாடி இப்படி வந்துடும். இப்போது இந்த கை நேராக இங்கோட்டு இருக்குது, இந்த கை பின்னாடி இருக்குது. அப்போ மறுபடியும் நம்ம ஆப்போசிட் சைடு திரும்புகிறோம், கம்பு அப்படி தன்னாலே மாறிடுது. ஸோ இப்போ இதை நம்ம மாற்றி எடுக்கிறோம். பின்னாடி இருக்க கம்புக்கு இந்த உருட்டு படம் வந்துடும். நம்ம இதை தான் அப்படியே மாற்றி மாற்றி நம்ம போட போகிறோம். முதல்ல நீங்கள் இதை ஒன்றை கொண்டாந்து முடிங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு கைக்கு இப்படி முடிங்க. இதை தனித்தனியாகவே முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல்ல ரைட் ஹேண்ட் சைடுக்கு நம்ம போடுதோம், ரைட் ஹேண்டாக முடிக்கிறோம். அடுத்து லெஃப்ட் ஹேண்டுக்கு போடுதோம், லெஃப்ட் ஹேண்டாக முடிக்கிறோம். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு, அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இப்படியே நம்ம முதல்ல ஒன்றை கொண்டாந்து முடிக்கிறோம். முடிச்சதுக்கப்புறம் இன்னொன்று போடுவோம். இப்படியே நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அதை மெதுவாக ஸ்பீடு கூட்டினாலே போதும், உங்களுக்கு தன்னாலே ரெண்டு கம்பும் அப்படியே சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம தனித்தனியாக பாடத்தை தான் ஒரு கம்பை கொண்டு பின்னாடி சுற்றணும். அடுத்து அடுத்த கை, இப்போ இன்னொரு கை பின்னாடி போகுது, அடுத்து இந்த கை வந்துடும். இதை நம்ம இப்படி தனித்தனியாக பண்ணது தான் இப்போ ஒரே இதாக அழகாக பண்ணிடலாம். நீங்கள் முதல்ல ஸ்லோ பண்ணதை அப்படியே மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த படம் கரெக்டாக வந்துடும். இப்போ அதை அப்படியே நம்ம ஸ்பீடாக பண்ணிடலாம். அதுமாதிரி இந்த ஷோல்டரை நல்லா கொஞ்சம் உடம்பு திருப்பி நம்ம பண்ணாதான் அந்த இது கரெக்டாக வரும். அதுமாதிரி கம்பு எல்லாமே நமக்கு பேரலாக அப்படி நேராக தான் போகணும். இந்த பக்கம் சுற்றுறோம் அப்படின்னா அந்த கம்பு சுற்றி நேராக வரணும். இந்த நமக்கு ரெண்டு சைடுமே ஒரு செவுரு மாதிரி இப்படி கட்டி வைக்கிற மாதிரி வரணும். கம்பு வந்து அப்படி தான் நமக்கு சுற்றி போகணும்.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் பாடங்களை கற்றுக்கிட்டதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.